Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி சாட்டர்டே சண்டே. இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தாங்க ஒவ்வொரு வாரமும் காத்திருக்கிறது. இங்கே பார்த்தீங்களா என்ன வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக வந்து இந்த பழுத்த இலைகளை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இன்னுமே முடியலைங்க. காலையிலே வந்தேன், அதுக்குள்ளே சரி வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பாதியில் கிளம்பி போயாச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுவேன்னா, அந்த பழுத்த இலைகள், அதுக்கப்புறம் இந்த காஞ்சி போன குச்சிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்க ஒவ்வொரு செடியில இருந்தும் அப்புறப்படுத்திக்கிட்டே வருவேங்க. இதை வந்து நம்ம சாட்டர்டே சண்டேஸில் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இது மாதிரியான களை செடிகள் இருந்தது அப்படின்னா அதையும் இந்த பார்த்தீங்களா பிடுங்கி போட்டிருக்கேன்னா களை செடிகளையும் பிடுங்கிடுவேன். இந்த மாதிரிலாம் நீங்களும் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னாக்க அதோட சத்துக்கள் தினமுமே பண்ணணும். முன்னாடிலாம் தினமும் பண்ணுவேன். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் டைம் வந்து ரொம்ப டைட்டாக போயிடுச்சு. அம்மாவுக்கு முடியாதனால வேலை கூடிடுச்சு. அதனால தான் நான் இப்போ வீக்லி ஒன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள்.